Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் I N M special டாபிக்ல மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி தலைவர்கள் அப்படிங்கிறதுல சில குறிப்புகள் கொடுத்துருப்பேன். அவங்களோட பிறந்த நாள் என்னவா கொண்டாடுது, எங்கே பிறந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். அது இல்லாத எக்ஸ்ட்ரா தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்க்கலாம். சரியா? அதில் இருக்கிறது சிலது இதில் வரும், ஆனால் அதில் இல்லாத சில எக்ஸ்ட்ரா தகவல்கள் இதில் வரும். சரியா? ஸோ மௌலானா அபுல் கலாம் ஆசாதோட பெயர் முழு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சையத் குலாம் முஹாயிதீன் அகமது பின் ஹைருதீன் அல் ஹசீனி. இது ஆல்ரெடி அதில் பார்த்துருப்பீங்க. அவர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு. எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்கா, சவுத் அரேபியாவில் பிறந்திருப்பார். ஸோ இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, அறுபத்தொம்போது வயசுல டெல்லியில் தான் இறந்திருப்பார். சரியா? இவரோட பிறந்த நாளை தான் நம்ம இந்தியாவின் தேசிய கல்வி தினமா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இவருக்கு பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாரத ரத்னா. இதெல்லாம் அதுல பார்த்திருப்போம். சரியா? ஸோ அதுல இல்லாத சில வாழ்க்கைகள் சில முக்கியமானது பார்க்க போறோம். ஏன்னா இவர் இவர் இவரை பத்தி கேள்விகள் வரும்போது இவர் சொன்னது, இவர் எங்க ஆக்சுவலா இவர் இந்தியாவில் பிறக்காத ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பேர் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இவர் இந்தியாவில் பிறக்கல, ஆனா இந்தியாக்காரர் தான். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு ரிவோல்ட் நடக்கும் இல்லையா? அப்ப அந்த பிரச்சனையில என்ன பண்ணிடுவாங்க, இங்க இருந்து மக்காவுக்கு போயிடுவாங்க. மக்காவுக்கு போயிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகள்ல மறுபடியும் கல்கத்தா வந்துருவார். சரியா? ஸோ ஆரம்ப கால வாழ்க்கைன்னு வந்து பார்க்கும்போது இவர் வந்து பாத்தீங்கன்னா மெக்காவில பிறந்திருப்பாரு. அது வந்து பாத்தீங்கன்னா அப்பா ஆட்டோமன் பேரரசா இருந்துச்சு, இப்ப இருக்கிற சவுதி அரேபியாவோட ஒரு பகுதி. சரியா? ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகள்ல மறுபடியும் அவர் குடும்பத்தோட கொல்கத்தாவில குடியிருப்பார். ரெண்டு வருஷத்துலயே வந்துட்டாங்க. சரியா? நம்ம அபுல் கலாம் ஆசாதுன்னு வரும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர், மிகப்பெரிய பத்திரிகையாளர். ஆக்சுவலா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சில கல்விகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிருவார். எப்படி சொல்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினாறு வயசுல முடிக்க வேண்டியதெல்லாம் ஒன்பது வயசுலயே முடிச்சிருவார். ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவரு டபுள் ப்ரமோஷன்ல போயிட்டே இருப்பாரு. இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும், உருது தெரியும், பெங்காலி தெரியும். மிகப்பெரிய ஒரு கல்வியாளர். காந்தியடிகள் இவரை பத்தி சொல்லும் போது ஒரு பெரிய கூற்றை சொல்லியிருப்பார். காந்தியடிகள் இவரை பத்தி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டோ, அரிஸ்டாட்டில், பித்தாகரஸ் மூவரும் சேர்ந்த ஆளுமை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். சரியா? அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர், விடுதலை போராட்ட செயலாளர். சரியா? சோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எண்பத்தி எட்டுல பிறந்திருப்பாரா, தொண்ணூத்தி ஒன்பது பதினோரு வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தாவுல நைராங் இ அலாம் அப்படிங்கிற ஒரு கவிதை இதழை வெளியிட்டிருப்பார். ஸோ இவர் வெளியிட்ட மூன்று முக்கியமான இதழ்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இவரோட பதினோரு வயசுலயே ஒரு பத்திரிகை ஒரு இதழையே நடத்திருக்காரு. அது பேர் வந்து பாத்தீங்கன்னா நைராங் இ அலாம்.
சரியா? அதற்கப்புறம் அதே வருஷம் தொன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஒரு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அல் மிஸ்பா அப்படிங்கிற வார இதழோட ஆசிரியரா பணியாற்றிருப்பார். என்னது? அல் is Misba அப்படிங்கிறது. இதெல்லாம் புத்தகத்துல இருக்காதுங்க. இதெல்லாம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல இருந்து வெளியே அவுட் சோர்ஸ்ல இருந்து எடுத்த தகவல்கள். சரியா? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது ஆண்டில் வந்து பாத்தீங்கன்னா லிசான் உல் சிதக் அப்படிங்கிற ஒரு மாதாந்திர இதழை பதிப்பாசிரியரா வேலை செஞ்சிருப்பாரு. சரியா? என்ன பத்திரிகை பேரு? லிசான் அல்லது விசான்னு சொல்லுவாங்க. லிசான் உல் சிதக் அப்படிங்கிற மாதாந்திர இதழ். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் தான் வெளியிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிதி பற்றாக்குறையினால அந்த பத்திரிகை மூடப்பட்டிருக்கும். நல்லா நான் வச்சுங்க. நைராங் இ எல்லாம் ஒரு கவிதை இதழ் பதினோரு வயசுல. அதுக்கப்புறம் அல் மிஸ்பா அப்படிங்கிறதுல ஆசிரியர், விசான் உல் சிதக் அப்படிங்கிற மாதாந்த இதழில் பதிப்பாசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுனா அவருக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஒரு பதினாலு பதினஞ்சு வயசுலயே ஒரு மாதாந்திர இதழை வெளியிட்டிருக்காருன்னா பாத்துங்க. நம்மளாம் அப்ப பேராகிராஃப் எஸ்ஏவே எழுத தெரியாது நமக்கு. ஆனா அவர் என்ன பண்ணிருக்காரு? பதினோரு வயசுலயே கவிதை இதழ விட்டுருக்காரு, பதிப்பாசிரியரா வேலை செஞ்சிருக்காரு, ஆசிரியரா வேலை செஞ்சிருக்காரு. ஸோ நைராங் இயாலாம், அல் மிஸ்பா, லிசான் உஸ் சிதக். சரியா? அதற்கப்புறம் சிப்லி நுமானி, இந்த பேரை வந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய இயக்கத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. தியோபந்தி இயக்கமா நௌதத் உல் உலாமா அப்படிங்கிற ஒரு இயக்கம். ஸோ சிப்லி நுனாமியோட அழைப்பின் பேர்ல நௌதத் எல் உலாமா உங்களுக்கு தெரியும் ஒரு இயக்கம், அதோட இறையியல் இதழான அல் நத்தாவுல சேர்ந்திருப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், சிப்லி நுனாமியோட நௌதத் உல் உலாம். சரியா? அந்த இஸ்லாமிய ஒரு மதச்சார்ந்த ஒரு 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 இயக்கம், அதோட இறையியல் இதழான அல் நத்தாவுல சேர்ந்திருப்பார். சரியா? அதற்கப்புறம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து நவம்பர் வரைக்கும் அமிர்தசரஸ்ல வெளிவந்த வக்கீல் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாளோட ஆசிரியரா பணியாற்றிருக்காரு. இதெல்லாம் சின்ன வயசுலயே எத்தனை பத்திரிகை பாருங்க. இந்த பத்திரிகைலாம் நான் வச்சுங்க, நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். நைரிங் இ அலாம் அப்படிங்கிற கவிதை இதழ் இவரு இவர் நடத்தினது பதினோரு வயசுல. அதற்கப்புறம் அல் மிஸ்பா அப்படிங்கிற வார இதழோட ஆசிரியர், அப்புறம் விசான் ஊ சித்திக் அப்படிங்கிற மாதாந்திர இதழோட பதிப்பாசிரியர், அப்புறம் சிப்லி நுனாமியோட நௌதத் உலா இயக்கத்தோட இறையியல் இதழான அல் நதா, அப்புறம் ஏப்ரல்ல பஞ்சாப்ல வக்கீல் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாள். சரியா? அதற்கப்புறம் இவரை பெயர் சொல்லக்கூடிய ஒரு இதழ் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல கல்கத்தாவுல அல் ஹிலால் அப்படிங்கிற உருது வார இதழை வந்து பாத்தீங்கன்னா நிறுவியிருப்பார். இது நிறைய TNPSC ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அல் ஹிலால் உருது வார இதழ் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு.
ஆங்கிலேயரை கடுமையா விமர்சிச்சிருப்பார். அதனால ஆங்கிலேயர்களோட தலையீடுனால இந்திய பத்திரிகை சட்டத்தை உட்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலயே இந்த பத்திரிகையை வந்து பாத்தீங்கன்னா தடை செஞ்சிருவாங்க. ரெண்டே வருஷம் தான். அதுக்கப்புறம் இவர் பேசாம இருப்பாரான்னு பாத்தீங்கன்னா இல்ல. மறுபடியும் அல் பலாக் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை தொடங்கியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு. அதே வருஷம் என்ன பண்ணி போடுவாங்க, இதையும் பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழே ஆங்கிலேயர்கள் தடை செய்திருவாங்க. சரியா? சோ இருபத்தி ஒண்ணுல மறுபடியும் பைகாம் அப்படிங்கிற ஒரு வார இதுல தொடங்கியிருக்காரு. அதையும் அதே வருஷத்துல தடை செஞ்சிருவாங்க. ஏன் அப்படின்னா இவரு ஒத்துழையாமை இயக்கத்துல இருந்திருப்பாரு, சத்தியாகிரகத்துல இருந்திருப்பாரு, புரட்சிகர நடவடிக்கையிலையும் தலையிட்டிருப்பாரு. சரியா? மிதவாதிகளையும் மிதவாதியாகவும் இருந்திருக்காரு, தீவிரவாதி மாதிரியும் நடந்திருக்காரு. ஆனா எந்த இடத்துலயும் ஒரு தீவிரவாதி அப்படிங்கிற மாதிரி, தீவிர தேசியவாதி அப்படிங்கிற மாதிரி குறிப்பில்லை. ஆனா இவரோட பத்திரிகைகள் தடை செய்யப்பட்டதுல இருந்து நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னா, ஒத்துழையாமை இயக்கத்துல இருந்தும் காந்தியடிகளோட க்ளோஸாக இருந்தும் புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காரு. புரட்சிகர நடவடிக்கைனா குண்டு போடுறது, சுட்டுக் கொல்றது இல்ல, பத்திரிகை புரட்சி. சரியா? என்ன என்ன இதழ்? பைகாம் அப்படிங்கிற வார இதழ். சோ அல் ஹிலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பதினாலுல கேன்சலு, அது ஒரு வாராந்திர இதழ் உருது. அதற்கப்புறம் அல் பலாக் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அதே வருஷம் தடை செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பைகாம் அப்படிங்கிற வார இதழ் அதுவும் இருபத்தி ஒண்ணுலயே தடை செய்யப்பட்டு. சரியா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காங்கிரஸ்ல இருப்பாரு, கிலாபத்துல இருப்பாரு, அப்புறம் இடைக்கால அரசாங்கத்துல வந்து முக்கியமான ஒரு பொறுப்புல வேணான்றுவாரு. முப்பத்தி ஏழு எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன்றுவார். முப்பத்தி ஏழு எலெக்ஷன் வைப்பாங்க இல்லையா, ராஜாஜி ஜெயிச்சு அமைச்சராக ஆரம்பிப்பார்ல, அந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன்னு சொல்லிடுவாரு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஜவஹர்லால் நேரு இவர் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவின் முதல் கல்வித்துறை அமைச்சராக போட்டிருப்பார். சரியா? அதுக்கு முன்னாடி இவர் முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, கிலாபத் இயக்க தலைவர்களான முக்தார் அகமது அன்சாரி, ஹக்கீம் அஜ்மல் கான், அப்புறம் இவங்களோட சேர்ந்து டெல்லியில ஜமியா மில்லியா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தை நிறுவியிருப்பார். அது ஒரு உயர்கல்வி நிறுவனம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களின் ஆதரவு அவங்களோட கட்டுப்பாடு இல்லாமல் முழுமையாக இந்தியர்களால் நிர்வகிக்கப்படும் ஒரு உயர்கல்வி நிறுவனம். அதை நிறுவியவர் மூணு பேர், அதுல இவரு ஒருத்தர். யார் யாரு? முக்தார் முகமது அகமது அன்சாரி, ஹக்கீம் அஜ்மல் கான், அப்புறம் டெல் இவங்களோட சேர்ந்து ஜமியா இஸ்லாமிய முகாம் நிறு ஒரு உயர்கல்வி நிறுவனம், ஜமியா மில்லியா இஸ்லாமியா அதோட பேரு. சரியா? இவரோட அரசியல் செயல்பாடுகள் அப்படிங்கும் போது இவர் என்ன பண்ணுவாரு, கிலாபத் இயக்கத்துல இருந்திருப்பாரு. அதற்கப்புறம் ரவுலத் சட்டத்தை எதிர்த்து வெகுண்டு எழுந்திருப்பாரு, ஒத்துழையாமை இயக்கத்துல கலந்திருப்பாரு, தண்டி யாத்திரையில கலந்திருப்பாரு. சரியா? இதெல்லாம் இவரோட முக்கியமான நிகழ்வுகள். சோ ஒத்துழையாமை இயக்கத்திலும் இருந்திருப்பாரு, தண்டி யாத்திரையிலும் கலந்திருப்பாரு. சரியா? இவர் வந்து பாத்தீங்கன்னா கிலாபத் இயக்கத்தோட தலைவரா இருந்திருக்காரு.
கிலாபத் இயக்கனாவே மூணு பேர் தாங்க. அலி சகோதரர்கள் ரெண்டு பேர், மௌலானா சௌகத் அலி, முகமது அலி, அவங்களோட சேர்ந்து அபுல் கலாம் ஆசாத்தும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிலாபத் இயக்கத்தோட தலைவராக இருந்திருக்கார். ஸோ கிலாபத் இயக்கத்தின் முக்கியமான தலைவர்களில் இவரும் ஒருவர். ஸோ காங்கிரஸோட இணைந்து ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்றிருப்பார். ஏன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை முதல்ல கிலாபத்து தான் தீர்மானம் நிறைவேறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதோட அதோட மீட்டிங் பத்தொன்பது இருபதுல. அதற்கப்புறம் தான் நாக்பூர் காங்கிரஸ்ல ஒத்துழையாமை இயக்கத்தை காங்கிரஸ் ஆதரிச்சிருக்கும், தீர்மானம் கொண்டு வரும். ஸோ முதல்ல கிலாபத் இயக்கம் தான் அதை அங்கீகரிக்கும். சரியா? அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் வயது தலைவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். இதை அவரை வந்து தேர்ந்தெடுக்கும் போது அவருக்கு என்ன வயசு இருக்கும்னு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு. முப்பத்தஞ்சு வயசுலயே காங்கிரஸ் மாநாட்டோட தலைவராக தேர்ந்த ஜவஹர்லால் நேருக்கு முன்னாடியே. சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். சரியா? நாக்பூர்ல கொடி சத்தியாகிரகத்தை ஏற்பாடு செய்வதற்கான முயற்சிகளுக்கு ஆசாத் தலைமை வகித்திருப்பார். சோ இது ரெண்டு இவரோட மிகப்பெரிய சிறப்பு. காங்கிரஸ் மாநாட்டின் இளம் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு? அபுல் கலாம் ஆசாத், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் காங்கிரஸ். சோ டெல்லியில நடந்திருக்கும் அந்த மாநாடு. சரியா? அந்த மாநாட்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வயலண்ட் நான் கார்பரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வருவாங்க, சத்தியாகிரகம் அடிப்படையில் அப்படிங்கிறதெல்லாம். சரியா? அதற்கப்புறம் நம்மளுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தண்டியோட சத்தியாகிரகம் நமக்கு தெரியும், எப்ப தொடங்கினாங்க எப்ப முடிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அதற்கு முன்னாடி அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல அது நடக்கும். காந்தியடிகள் என்ன பண்ணுவாங்க, மார்ச் தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் அந்த தண்டிக்கு போய் உப்பு எடுத்து உப்பு சட்டத்தை மீறி இருப்பார். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தர்சனா சத்தியாகிரகம்னு ஒண்ணு நடந்துருதுங்க. இது எங்கேயுமே பதிவாகல ஸ்கூல் புக்ல, நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தர்சனா சத்தியாகிரகத்துக்கு ஏற்பாடு செய்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். அந்த சத்தியாகிரகம் வந்து பாத்தீங்கன்னா தண்டியை தொடர்ந்து குஜராத்ல ஒரு உப்பு நிறுவனம் இருக்கும். சரிங்களா? அந்த உப்பு நிறுவனத்து ஆலைக்கு எதிராக காந்தியடிகள் வன்முறையற்ற ஒரு தாக்குதலை தேர்ந்தெடுத்திருப்பார். அதை ஏற்பாடு செய்தவர் அபுல் கலாம் ஆசாத். சரியா? சோ இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு ஒண்ணு கொடுத்திருப்பது அடிச்சிருங்க. இது ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலயும் இவரு ராம்கார் அப்படிங்கிற ஒரு இடத்துல காங்கிரஸ் அமர்வு நடந்திருக்கும். அந்த அமர்வுல வந்து பாத்தீங்கன்னா இவரை காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். சரியா? அந்த ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்ப நாற்பதுல நடந்த ராம்கார் சத்தியாகிரகம், ராம்கார் காங்கிரஸ் செஷன். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகம் நடத்துறதுக்கு முடிவு செய்யப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா அங்கதான். அங்க இவரு தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் நடக்கும். சரியா? சோ நாற்பதுல என்ன பண்ணியிருப்பாரு, இவங்களை மறுபடியும் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் எந்த மாநாடும் நடைபெற்றிருக்காரு. அந்த அஞ்சு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இவரு தான் காங்கிரஸ் தலைவியோட காங்கிரஸோட தலைவரா பொறுப்பேற்றிருப்பாரு. சோ நீண்ட காலம் காங்கிரஸின் தலைவராக இருந்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். சரியா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தலைமையில நடந்திருக்கும். சுபாஷ் சந்திர போஸ் இருந்து அவர் ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் ராஜேந்திர பிரசாத்தை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் தலைவராக இருந்திருப்பார். ஆக்சுவலா இதெல்லாம் கொஞ்சம் முப்பத்தொன்பதுக்கு அப்புறங்க, முப்பத்தொன்பது முதல்னு சொல்றது தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பது முதல் காங்கிரஸ் தலைவராக நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருந்திருப்பார். நாற்பத்தொன்னு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு வரைக்கும். சரியா? நாற்பத்தி ஆறுல ஜே பி கிருபாலினியை எடுத்துருவாங்க, சுதந்திரத்துக்கு முன்னாடியான கடைசி காங்கிரஸ் அமர்வு. சரியா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அதுக்கப்புறம் நாற்பத்தி ஆறுல இவராதான் வந்து பாத்தீங்கன்னா ராஜினாமா செஞ்சிருப்பாங்க. இவரு ராஜினாமா செஞ்சு செஞ்சதுக்கு அப்புறம் தான் இவரு நேருவோட பெயரை வந்து பரிந்துரைப்பார். எதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவராக இருக்கிறவங்க தான் அப்ப வந்து பாத்தீங்கன்னா இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக இருக்கணும். சோ காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இடைக்கால அரசாங்கம் ஆரம்பிச்சிருப்பார் இல்லையா? சோ அதற்கு நேருவின் பெயரை பரிந்துரைத்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஒருவேளை அவர் நேருவோட பெயரை பரிஞ்சு பரிந்துரைக்கல, அவரு ரிசைன் பண்ணல அப்படின்னா இவரு தான் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக இருந்திருப்பார். சரியா? ஸோ ரொம்ப முக்கியமான முடிவு இது. ஸோ இந்த முப்பத்தி ஒன்பதுங்கிறது இங்கேயும் வந்து முப்பத்தி ஒன்பதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுன்னு மாறணும். சரியா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ நாற்பத்தி அஞ்சுல சிப்லா மா சிம்லா மாநாடுக்கு இவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஏற்பாடு பண்ணியிருப்பார், வேவல் பிரபு, லார்டு வேவல்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சிப்லா மான சிம்லா மாநாட்டிற்கு பொறுப்பு வகித்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். நாற்பத்தஞ்சு வரைக்கும் அவர் தானே இருக்கிறாரு. சரியா? ஸோ இது ரெண்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ டைப்பிங் மிஸ்டேக், அதை மட்டும் உங்களுக்கு நாற்பதுன்னு நான் மாற்றி தரேன். சரியா? ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் கல்வி துறை அமைச்சர். கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் இவர் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருப்பார். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து சரி நாற்பத்தி ஏழுல இருந்து இருந்திருப்பார்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் பதினோரு ஆண்டுகள், கரெக்டா பத்து வருஷம் ஆறு மாசம் இருந்திருப்பார். சரியா? அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல இறந்து போயிடுவார். ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறம் வேற வழி இல்லாமல் எஜுகேஷன் மினிஸ்டர் மாற்றுவாங்க. ஸோ நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தெட்டு இருபது இருபது இறக்கும் வரையும் பதினோரு ஆண்டுகள் இந்தியாவின் கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். சரியா? அது டைம் பீரியட் நான் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து சரியா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அவர் இறந்த தேதி. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும். சரியா? அதை நான் இதுல ஆட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இவர் இறக்கும் போதுதான் இவர் இவர் என்னென்ன விஷயத்தை கொண்டு வந்தாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிராமப்புற ஏழைகள் மற்றும் சிறுமிகளுக்கு கல்வி கற்பதில் அதிக முக்கியத்துவம், மத்திய கல்வி ஆலோசனை வாரியத்தின் தலைவர், வயது வந்தோருக்கான கல்வி அறிவு, உலகளாவிய தொடக்க கல்வி, பதினாலு வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி இலவசம் கட்டாயம், பெண் கல்வி, இடைநிலை கல்வி, தொழில் கல்வியோட தொழில் பயிற்சியோட முக்கியத்துவம், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரு தான் அச்சாரம் போட்டது. ரொம்ப முக்கியங்க இதெல்லாம். சரியா? ரொம்ப முக்கியம். ஸோ இவர் என்ன சொன்னாரு? கல்வி வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு இலவசமாக கொடுக்கணும், எல்லாத்தையும் கல்வி கல்வி பள்ளிகள்ல வந்து எல்லாத்தையும் சமமா பாதிக்கணும் அப்படின்னு சொன்னார். மதச்சார்பு அப்படிங்கிறது கல்வி இதுல வரக்கூடாது, மதச்சார்பு அப்படிங்கிறது வரக்கூடாது, மதச்சார்பற்ற கல்விதான் எல்லாத்துக்கும் தரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்த தலைவர். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அகில இந்திய மாநாடு, கல்வி குறித்த மாநாடுல உரையாற்றிருப்பார். நான் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி பதினாறுல அகில இந்திய கல்வி குறித்த மாநாடுல உரையாற்றிய யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அதுல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வலி வலி வலியுறுத்தியிருப்பார். அது மட்டும் இல்லாம அவர் அமைச்சரா இருந்தப்ப இலவச கல்வி கட்டாயத்தை வந்து பாத்தீங்கன்னா பதினாலு வரையிலான குழந்தைகளுக்கு இலவச கட்டாயம் அப்படிங்கிறத அப்பயே கொண்டு வந்துட்டார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டியில படிப்போம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதை கொண்டு வந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சிறார் கல்வி சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் நம்ம சொ- படிச்சிருக்கோம் இல்லையா? அதுக்கு முன்னாடியே இந்தியாவுல இதெல்லாம் கொண்டு வரணும்னு வலியுறுத்தி அதற்காக உழைத்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். அதனாலதான் என்ன பண்றோம், அவரோட பிறந்த நாளை கல்வி தேசிய கல்வி தினமா கொண்டாடுறோம். சரியா? அவரோட தலைமையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதல் இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் ஐஐடி காரக்பூர் நிறுவியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பல்கலைக்கழக மானிய ஆணையம் யூஜிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவரான ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில ஒரு பல்கலைக்கழக மானியம் அமைப்பாங்க இல்லையா, அந்த ஆணையத்தை அமைத்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். இந்த பல்கலைக்கழக மானிய கழகம் ஆணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு அந்த தரம் சான்றிதழ்லாம் கொடுக்கறது. அட்டானமஸா பண்ணலாமா, இதுல இது பண்ணலாமா, அது பண்ணலாமா அப்படிங்கிறத நேர்ல ஆராய்ஞ்சு அதற்கு ஒரு சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஆணையம். அதை ஃபார்ம் பண்ணது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். ஸோ இவரோட முன்னெடுப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா காரக்பூர்ல ஐஐடி, டெல்லி ஐஐடி, பெங்களூர்ல இந்திய அறிவியல் நிறுவனம், டெல்லி பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் வளர்ச்சி எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தது இவர் தான். ஸோ ஐஐடி வந்து பார்த்தீங்கன்னா நேரு அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் நிறைய இடங்கள்லாம் ஆரம்பிச்சாங்க. அறிவியல் மனப்பான்மைக்கு அவரு ஆதரவு கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு பின்புலமா இருந்தவர் யாருன்னா அபுல் கலாம் ஆசாத். அவரோட பரிந்துரையின் மேல தான் ஐஐடி காரக்பூர், ஐஐடி டெல்லி, பெங்களூரு எல்லாம் நிறுவியிருப்பாங்க. பெங்களூரோட இந்திய அறிவியல் நிறுவனம். சரியா? ஸோ இந்தியாவிற்கான ஐஐடிகளில் ஒரு சிறந்த எதிர்காலத்தை முன்னறிவித்தவர் யாரு? அபுல் கலாம் ஆசாத். ஆசாத் கொடுக்காம நேரு கொடுத்திருந்தாங்கன்னா நேரு போடலாம், ஆனா இவரு தான் அதற்கான அச்சாரம். இதெல்லாம் இவர் பண்ண மிகப்பெரிய சாதனைகள். அதற்கப்புறம் இவரோட முக்கியமான நூல்கள் பார்க்க போறோம். பத்திரிகைகள் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அல்ஹிலாலு, அல்பஹாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைரங் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, அவர் எந்தெந்த பத்திரிகையில வேலை செஞ்சார் அதெல்லாம் பார்த்தோம். இவர் எழுதிய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC தேர்வில் குரூப் ஒன்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. சரியா? முக்கியமான இவரோட நூல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா குபர் இ கதீர், மனதின் சாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, உருதுல வந்தது இது குபர் இ கதீர். இது வித்தியாச வித்தியாசமா கொடுப்பாங்க. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குப்பர் ஐ கபீர் அப்படின்னு கொடுப்பாங்க. சரியா? ப்ரொனன்சியேஷன் பார்த்துங்க, மாத்தி கொடுத்தாலும் தப்பா போட்டு போயிடாதீங்க. ஸோ ஆசாதோட முக்கியமான படைப்புகள்ல இதுவும் ஒண்ணு. இவர் மிகச்சிறந்த கல்வியாளர், மிகச்சிறந்த பத்திரிகையாளர், மிக சிறந்த சமூக செயல்பாட்டாளர், மிகச்சிறந்த அரசியல்வாதி, மிகச்சிறந்த அமைச்சர் அப்படிங்கிறத தாண்டி நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. மிகச்சிறந்த எழுத்தாளர். சரியா? இவரோட மிக முக்கியமான நூல் குபர் இ கபீர், கபீர் அல்லது கதீர் அப்படின்னு சொல்லுவாங்க, உருதுல வந்துச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தாறு வரைக்கும் இவர் என்ன பண்ணியிருப்பாரு, பிரிட்டிஷ் ராஜ்யத்துல சிறையில் அடைச்சிருந்தப்ப, அதுக்கப்புறம் பம்பாயில இருந்தப்ப நிறைய கடிதங்கள் எழுதியிருப்பார். யாருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா மௌலானா ஹபீர் ரஹ்மான் கான் ஷெர்வானி அப்படிங்கிற ஒருத்தருக்கு எழுதியிருப்பார். சாரி, கபீர் ரஹ்மான் கான் ஷெர்வானி அவரோட நண்பர். அவருக்கு எழுதிய இருபத்தி நாலு கடிதங்களின் தொகுப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா இது.
பெரும்பாலான அவரோட கடிதங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு தொகுப்பு இல்லையா, அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு பத்து தான் இவரோட பர்சனலா சில விஷயங்கள் பேசும். மற்றது எல்லாமே இந்த கடிதங்கள் எதை பத்தி பேசும்னா கடவுளின் இருப்பு, மதங்களின் தோற்றம், இசையின் தோற்றம், இதில் இருக்கிற சிக்கலான பிரச்சனைகள் ஆகியவற்றை கையாள்வது தான் இந்த நூலோட சாராம்சம். கடித தொகுப்பை நூலா வெளியிட்டிருப்பாங்க. அந்த கடிதங்கள் எதை பத்தி பேசுது? ஃபர்ஸ்ட் ரெண்டு கடிதங்கள் இருக்குல்ல, அதுதான் அவரோட பர்சனல் லைஃப்பை பத்தி பேசியிருக்கோம். ரெண்டு கடிதம் எழுதுனா நம்ம என்னங்க பர்சனலா தானே பேசுவோம். அதை தாண்டி கடவுளோட இருப்பு, மதங்கள் தோற்றம், இசையின் தோற்றம், அதுல இருக்கக்கூடிய தற்கால பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் அந்த நூல் பேசியிருக்கும். சரியா? அந்த நூலோட பேர் ஞாபகம் வச்சுங்க. சரியா? குபர் இ கபீர் அல்லது கதீர். சரியா? அதற்கப்புறம் இவர் எழுதிய இன்னொரு முக்கியமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தர்ஜுமா குரான். மௌலானா அபா அபுல் கலாம் ஆசாத் எழுதிய குரானின் விரிவுரை. அது குரானோட விளக்க உரை. ஆக்சுவலா குரான் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எல்லாத்தையும் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எளிமைப்படுத்தி எழுதப்பட்ட ஒரு விளக்க உரை தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஜுமான் குரான். சரியா? ரொம்ப முக்கியமான நூல். சரிமா? இது வந்து பார்த்தீங்கன்னா தர்புமா அல் குரான்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுல எதை கேட்டாலும் அபுல் கலாம் ஆசாத் தான் போடணும். சரியா? ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் வாழ்வை பற்றியது. இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் இது ரீசெண்டாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த தேர்வுகளில் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல நடந்ததுல இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்ற புத்தகம் யாரோடதுன்னு கேட்டிருக்காங்க. யாரோடதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்களோட அரசியல் வாழ்க்கையை பற்றியது. அப்புறம் இவரோட சுயசரிதை பேர் வந்து பார்த்தீங்கன்னா தஷ்கிரா. என்னது? தஷ்கிரா. ரொம்ப முக்கியம் இதெல்லாம். இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம், தஷ்கிரா, தர்ஜிமா குரானு, குப்தரீகரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல குரூப் ஒன்னுல, குரூப் டூவில், குரூப் ஃபோர்லாம் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் நிறைய இந்த மற்ற தேர்வுகள்லாம் நடக்கும்ல, டிபார்ட்மெண்டல் எக்ஸாம், தகுதி தேர்வு, அதெல்லாம் இந்த கேள்விகள்லாம் வந்திருக்கு. சரியா? பார்த்து வச்சுங்க. சரியா? ஸோ அதற்கப்புறம் இவர் நிறைய பொன்மொழிகள்லாம் சொல்லியிருப்பார். அதாவது இவர் இந்திய பிரிவினையே ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருப்பார், ஒத்துக்கவே மாட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் அலி முகமது அலி ஜின்னாவுக்கும் ஆவே ஆவார். அவரோட முஸ்லீம் லீக்கோட அந்த தேச பிரிவினை கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா விமர்சிச்சிருப்பாரு. முகமது அலி ஜின்னாவை திட்டிருப்பாரு. முஸ்லீம் லீக்கு இவர் மேல நிறைய விமர்சனங்களை வைக்கும். இதே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுப்பாங்க. சரியா? இவர் என்னென்ன சொன்னார், இந்திய பிரிவினை பத்தி என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரியா? வானத்து தேவதைகள் இறங்கி வந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் தருகிறோம் என்றாலும் இந்து முஸ்லிம் பிரிப்பதாக இருந்தால் அதை வேண்டாம் என்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
சுதந்திரம் தரோம், இந்தியாவை பிரிச்சிங்க அப்படின்னு சொன்னா கூட நானே அதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஆகஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு ரெண்டு கொஸ்டின் ரெண்டு இது கொடுத்துருப்பேன், அதையும் பார்த்துங்க. அது என்னன்னா அப்படின்னா, என்னதான் கல்வி மாநில பட்டியல் இருந்து மத்திய பட்டியல் மத்திய அரசு தலைமையில இல்லைனாலும் மத்திய அரசோட வழிகாட்டுதலின் பிரகாரம் நடந்துக்கணும். ஏன்னா இவர் ஆட்சியில் இருந்தப்ப அது கல்வி மாநில பட்டியலில் இருக்கும், எழுபத்தி ஆறுல தான் பொதுப்பட்டியலுக்கு போகும். ஸோ அப்ப இதை சொல்லியிருப்பாரு, மா மத்திய அரசு கட்டுப்பாடு இல்லைனாலும் மத்திய அரசு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஆகஸ்ட் நன்கொடை பத்தி சொல்லும்போது என்னோட சகாக்களை கலந்து ஆலோசிக்க கலந்து ஆலோசிக்காமலேயே என்ன பண்ணிட்டேன், இந்த வரைவை நிராகரிச்சிட்டேன்னு சொல்லியிருப்பாரு. சரியா? ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பது நாற்பதுல தான் ஆகஸ்ட் நன்கொடை வரும். அப்ப இவரு தானே தலைவராக இருந்திருப்பார். சரியா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, அப்படி இல்லைன்னா தேசத்திற்கு ஒரு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டுன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதை கொடுத்துட்டு ஆப்ஷன்ல சுபாஷ் நேதாஜி அவர்களோட பேரை வைப்பாங்க, சந்திரபோஸ் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களோட பேரை வைப்பாங்க. நம்மளுக்கு கன் கன்ஃபியூஷன் ஆயிடும். சரியா? இதை சொன்னது யாருன்னா அபுல் கலாம் ஆசாத். சரியா? அதே மாதிரி நமது நாட்டின் சுதந்திரம் மறுக்கப்படும் வரை ஆங்கிலேயரின் வெற்றிக்கு உதவக்கூடாது அப்படின்னு சொன்னது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா யாரு? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அப்புறம் பாகிஸ்தான் பிரிவினை பத்தி என்ன சொல்லியிருப்பாருன்னா, பாகிஸ்தான் திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமில்லாமல் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரியா? அப்புறம் ஜின்னாவை என்ன பண்ணிருப்பார்? முஸ்லிம் பிரபுகா, காங்கிரஸோட சோபாய் அப்படின்லாம் என்ன பண்ணிருப்பார்? ஜின்னாவை வர்ணிச்சிருப்பார். சரியா? நான் ஒரு இந்தியனாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்திய தேசத்தின் பிரிக்க முடியாத ஒற்றுமையின் ஒரு பகுதி பகுதியாக நான் இருக்கிறேன். இந்த உன்னதமான கட்டத்திற்கு கட்டிடத்திற்கு நான் இன்றியமையாதவன். நான் இல்லாமல் இந்த அற்புதமான கட்டமைப்பு முழுமை அடையாது. இந்தியாவை கட்டெழுப்பப்பட்ட பயன்படுத்தப்பட்ட ஒரு அத்தியாவசிய உறுப்பு நான். இந்த கூற்றை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது உண்மைதான், அது உண்மைதான். ஏன் அப்படின்னா இவர் இருந்த காலகட்டங்கள்ல முஸ்லீம்கிட்ட இவர் மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தவர். ஸோ இந்திய முஸ்லீம்கள், இந்திய பிரிவினையை விரும்பாத முஸ்லீம்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாமே இவர் பின்னாடி தான் நிற்பாங்க. கிலாபத் இயக்கத்தோட ரொம்ப முக்கியமான தலைவர். முஸ்லீம் லீக்ல கலந்துக்கிட்டாலும் காங்கிரஸோட முக்கியமான ஒரு இஸ்லாமிய தலைவர் இவர்.
சரியா? ஸோ இது எதுவுமே புக்கில் இருக்காதுங்க. இப்போ நான் கொடுத்தேன் இல்லையா, இதில் எதுவுமே புக்கில் இருக்காது. அதுக்கு தான் அந்த கேள்வி. எங்கே பாருங்க, கல்வியானது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை என்றாலும் வழிகாட்டுதலின்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரியா? அதே மாதிரி என்னுடைய சகாக்கள் கலந்தாசோலி கலந்தாலோசிக்கலாமே ஆகஸ்ட் கொடையை நான் நிராகரிக்கிறேன் அப்படிங்கிற கூற்றை கூறியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் காங்கிரஸோட தலைவராக இருந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் மாநாட்டிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் வயது தலைவர், முப்பத்தஞ்சு வயசுல தேர்ந்தெடுத்திருப்பாங்க. சரியா? இதெல்லாம் இவரோட முக்கியமான பாயிண்ட்ஸ். இதை தாண்டி ஏதாவது அவங்க கேட்டாங்கன்னா அது நம்மளோட துரதிர்ஷ்டம். சரியா? இதுக்குள்ள கேட்டாங்கன்னா நம்ம விட்டுறக்கூடாது, அது நம்மளோட அதிர்ஷ்டம். இதுக்குள்ளதான் கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் இதை படிச்சதை வச்சு நம்மளால போற்ற முடியுங்கிற நம்பிக்கையோட படிங்க. சரியா? ஏன்னா இப்ப இருக்கிற நமக்கு ஒரே ட்ரம்ப் கார்டு எது? ஜிகே தான். தமிழ்ல தான் இவங்க ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஜிகே புக்கை தாண்டிக்கிற கண்டென்ட்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரியா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.